வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். nifty போன வாரமும் பயங்கர ஆசிலேஷனில் இருந்தது. ஹையர் சைட் போனது, அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக லோயர் சைட் தான் வந்துட்டுருக்கு. க்ளோஸ் ஆகிருக்கிறது nifty ஆன் ஃப்ரைடே க்ளோஸ் ஆகிருக்கிறது பொறுத்தளவுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. டைட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பதே வந்து டைட் சப்போர்ட் இருக்குது. இங்கே நான் டைட் சப்போர்ட் அப்படின்னு பேசுகிறது எல்லாமே வந்து ஆப்ஷன் டேட்டாவை வச்சுட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் வச்சுட்டு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து பைசல் ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது. I am not a SEBI registered analyst. நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறது வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி டேட்டாவை ரீட் பண்ணி உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து இங்கே உங்களோட ஷேர் பண்ணிட்டு. அண்ட் stocks to watch அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி வந்து என்னென்னா, இதுவுமே சார்ட் இண்டிகேட் பண்ணுறது and open interest, volume, price இதெல்லாம் பேஸ் பண்ணி நான் வந்து உங்களோட வந்து ஒரு என்னோட சஜஷன்ஸ், என்னோடய ஐடியா வந்து உங்களோட ஷேர் பண்ணேன். And this is also not a buy sell recommendation. Buy sell ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது. பட் ஒரு ஒரு சார்ட்டை ரீட் பண்ணிவிட்டு ஒரு option datas and price, volume, open interest இதெல்லாம் ரீட் பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் வந்து அப் ட்ரெண்டில் போக போதா இல்லை டவுன் ட்ரெண்டில் போக போதா அப்படின்றத வந்து நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ண முடியுன்றதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்கலாம் அப்படின்றத நினைக்கிறேன். ஸோ இதில் வேல்யூஸ் எதுவுமே நான் வந்து சொல்ல முடியாது, because volume வேல்யூவெல்லாம் இப்போ சொல்லக்கூடாது. அதனால் வந்து இண்டஸ் டவர் வந்து ஷார்ட் டேர்மில் மூவ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்றது வந்து சார்ட்டை இண்டிகேட் பண்ணுறது and datas, price, volume, open interest இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்குற போது இண்டஸ் டவர் அப்படின்ற ஈக்விட்டி வந்து மூவ் ஆகிறதுக்கு there is a probability. அப்போ அந்த மூவ் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கிறதால மண்டே வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து சான்சஸ் ஃபார் அ பை அப்படின்றது மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். ஸோ இது இந்த மாதிரி நம்ம டிசைட் பண்ண இப்போது ப்ரீவியஸ் டே டேட்டாவை வச்சு நம்மளால் வந்து டிசைட் பண்ண முடியும். பட் மண்டே நமக்கு அகெயின்ஸ்டாக போக போகுது அப்படின்ற இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சப்போஸ் மண்டே நம்ம நினச்ச மாதிரி இண்டஸ் டவர் மேலே போக போகிறது இல்லை அப்படின்னா இன் ஈக்விட்டியில் இண்டஸ் டவர் பொறுத்தளவுக்கு ஓப்பன் அண்ட் ஹை ப்ரைஸ் வந்து சேமாக வந்துடும். ஓப்பன் அண்ட் ஹை சேமாக வந்தால் நம்ம என்ன தான் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி இந்த பர்டிகுலர் ஸ்டாக் மண்டே மேலே போகும்னு நினச்சாலும் ஓப்பன் ஹை வந்தால் அந்த இடத்துல நமக்கு இக்னோர் பண்ணவும் தெரியணும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி பண்ணுறது தான் வந்து ஸ்ட்ரக்சர் ட்ரேட் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் டைட்டன் அப்படின்னு பார்க்கும்போது டைட்டன் பொறுத்தளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக வந்து செல்லிங் ப்ரெஷர்லேயே இருக்குது. அந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து ஷார்ட் டேர்மில் கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி தான் வந்து டேட்டா இண்டிகேட் பண்ணுறது. டேட்டான்னும் போது நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி price, volume and open interest இதெல்லாம் பேஸ் பண்ணியும் சார்ட்டை வந்து பேஸ் பண்ணியும் தான் வந்து இதெல்லாம் கலெக்ட் பண்ண முடியும். இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி டைட்டன் வந்து செல்லிங் ப்ரெஷரில் இருக்கிறதுன்றது கன்ஃபார்ம் ஆகிருக்கு.
சப்போஸ் டைட்டன் நம்மளுக்கு அகைன்ஸ்டாக போகணும். சப்போஸ் மண்டே டைட்டன் நம்மளுக்கு அகைன்ஸ்டாக போக போகுதுன்னா டைட்டனோட ஈக்விட்டி ப்ரைஸ் வந்து ஓப்பனும் லோவும் ஒன்றா இருந்தால் நம்ம சைட் வராமல் நம்மளுக்கு அகைன்ஸ்டாக போக போகிறது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த செல்லிங் ஐடியாவை வந்து நம்ம வந்து இக்னோர் பண்ணோம். At the same time Titan open and high சேமாக வந்திருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக வந்து there is a huge probability for a selling pressure அப்படின்ற மாதிரி நம்ம நல்லா புரிஞ்சுட்டு நம்ம பண்ணும்போது ஸ்ட்ரக்சர் ட்ரேடில் நம்மளால் வின் பண்ண முடியும். அகைன் நான் சொல்கிறேன், this is not a buy sell recommendation, I am not a SEBI registered. So இது எல்லாமே வந்து சார்ட் பேஸ்டு அண்ட் டேட்டா பேஸ்டாக தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது உங்களோட நாலேஜ் அண்டு ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து செக்டார் வாட்ச் பொறுத்தளவு ஆட்டோ ஆன்சிலரிஸை வாட்ச் பண்ணலாம் டெஃபினட்டாக. ஏன்னா இப்போது வந்து நமக்கு ஜிஎஸ்டி கட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதால ஆட்டோ ஆன்சிலரிஸ் வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம வாட்ச் பண்ணலாம். அண்ட் கெமிக்கல்ஸ் அப்படின்றதையும் ரொம்ப நல்லா வாட்ச் பண்ணோம். Because chemical வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் ஜோனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கரெக்ஷனில் இருந்துட்டு இப்போ தான் ரிவர்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ கெமிக்கல்ஸை வந்து டெஃபினட்டாக வாட்ச் பண்ணலாம். And long non lending financials நான் லெண்டிங் ஃபினான்சியல்ஸை வந்து டெஃபினட்டாக நம்ம வந்து வாட்ச் பண்ணலாம். அதையும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செக்டார்ஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாம். அண்ட் இதில் நம்ம நான் லெண்டிங் ஃபினான்சியல்ஸ் அப்படின்னும் போது ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி, அது மாதிரி ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி, ஏஞ்சல் ஒன், இது எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இதில் வந்து ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனி என்ன இருக்குது, அதுக்கப்புறம் ப்ரைஸ் வேல்யூவேஷன்ஸ் எல்லாம் எது எதில் இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து பியர்ஸில் பார்த்துட்டு பியர்ஸில் பிஇ என்ன இருக்குது, இபிஎஸ் என்ன இருக்குது, அந்த மாதிரிலாம் கம்ப்ளீட்டாக ஃபண்டமெண்டலை ஸ்டடி பண்ணிவிட்டு டவுன் சைட் மார்க்கெட் வரும்போது பர்டிகுலர் ஸ்டாக்கை வந்து அக்குமுலேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறது புத்திசாலித்தனம். So top tight support seen at twenty five thousand six fifty லெவலில் வந்து டைட் சப்போர்ட் இருக்குது. டார்கெட்ஸ் எங்கே எங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறுக்கும் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் வந்து there is a huge probability. இது எல்லாமே வந்து ஆன் மண்டே இப்படி இருக்குன்ற மாதிரி தான். மண்டே ஈவினிங் டேட்டா பார்க்கும்போது தான் டியூஸ்டே எப்படி ரியாக்ட் ஆகுன்றது தெரியும். ஆன் டே பை டே வந்து டேட்டாஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். டேட்டாஸை ரீட் பண்ண கற்றுக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஒரு எயிட்டி பர்சன்ட் ஆஃப் the மொமெண்டமை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கவே முடியும். ஸோ அதுவும் பார்த்துக்கணும். And long consolidation between twenty five thousand nine hundred to twenty five thousand six hundred வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஜோன்லேயே வந்து இருந்திருக்கு. இப்போது பொறுத்தளவுக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு அண்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பதே வந்து பெரிய சப்போர்ட் அப்படின்றதால there is a chance to move up trend அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு பிரேக் ஆனால் மட்டும்தான், டவுன் சைடில் பிரேக் ஆனால் மட்டும்தான் செல்லிங் ப்ராபபிலிட்டி இருக்கும். அதர்வைஸ் உங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து ஸ்லைட்டாக மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மண்டே பார்ப்போம் எப்படி ட்ரேட் ஆகுது அப்படின்றத. அண்ட் பேங்க் nifty பொறுத்தளவு க்ளோஸ் ஆகிருக்கிறது அறுபத் அறுபதாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ டைட் சப்போர்ட் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூறுலேயே டைட் சப்போர்ட் இருக்குது.
டார்கெட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அறுபதாயிரத்தி முந்நூறுக்கும் அறுபதாயிரத்தி ஐநூறுக்கும் இருக்குது. லாங் கன்சாலிடேஷன் ஜோன் பிட்வீன் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபது ஐம்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது இந்த ரேஞ்சுக்குள்ளவே மார்க்கெட் இருந்திருக்கு. ஸோ இந்த மார்க்கெட் இந்த ரேஞ்சை தாண்டி க்ளோஸ் ஆகிருக்கு அறுபதாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுன்னும் போது பேங்க் nifty யும் வந்து it's lookings bullish அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போது ஐம்பத்தொம்போதாயிரத்தி நூறுக்கு கீழே பேங்க் nifty இண்டெக்ஸ் வந்து க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் மட்டும்தான் வந்து செல்லிங்கில் கொஞ்சம் ப்ராபபிலிட்டி ஜாஸ்தியாகும். Otherwise market slightly try to reach sixty thousand three hundred, அறுபதாயிரத்தி முந்நூறுலேருந்து அறுபதாயிரத்தி ஐநூறுக்கு சான்ஸ் இருக்குது ஹையர் சைட் போய் க்ளோஸ் ஆகிறதுக்கு. எஃப்ஐ டிஐ பொறுத்த அளவுக்கு எஃப்ஐ இந்த வாரத்தில் செல் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு கோடி வந்து செல் பண்ணியிருக்காங்க டோட்டலாக. ஃப்ரம் the twelve டுவெல்லேருந்து லாஸ்ட் டே வரைக்குமே கம்ப்ளீட்டாக வந்து கேஷ் மார்க்கெட்டில் வந்து செல்லிங் தான் இருக்குது. அதனால் எஃப்ஐ வந்து கன்சிஸ்டண்ட்டாக செல் பண்ணிகிட்ருக்காங்கன்றது வந்து ரொம்ப நல்லாவே கேஷ் மார்க்கெட்டில் தெரியுது. Whether it has a profit புக்கிங்காகவும் இருக்கலாம் அண்டு மணி அவுட்ஃப்ளோ கண்டிப்பாக இருக்குது. சர்ப்ரைசிங்லி எஃப்ஐஐ வந்து பார்த்திங்கன்னா எஃப்என்டோ வந்து பதினாறாம் தேதி ஜனவரி வந்து எஃப்என்டோவில் ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அதில் வந்து stock future, stock index futures and index options இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து ஜனவரி ஆறாம் தேதி வரைக்கும் ஸ்லைட்டாக அவங்க பை பண்ணியிருந்தாங்க. அது வந்து அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து செல்லிங்கில் தான் இருந்தது. பதினாறாம் தேதி ஜனவரி மட்டும் லாஸ்ட் trading டேயில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடிக்கு அவங்க எஃப்என்டோவில் பொசிஷனை வந்து பை பண்ணி வச்சுருக்கிறது ஒரு பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன். ஸோ அதனால் மார்க்கெட் மண்டே எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்க்கும்போது தெரியும். ஆஸ் பர் டேட்டா நம்ம ரீட் பண்ணும்போது nifty கொஞ்சம் மேலே போகிறதுக்கு ரெடியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இது டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மண்டே எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து கொஞ்சம் கெஸ் பண்ண முடியும். அண்டு டிஐஐ பொறுத்தளவுக்கு பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க இந்த வாரத்துலேயும். அவங்க ஆஸ் யூஷுவல் எஃப்ஐ எவ்வளோ செல் பண்ணாலும் டிஐஐ வந்து வாங்கிட்டே இருக்கிறது வந்து ஆல்ரெடி இருக்கிற ட்ரெண்டு தான். நன்றி, வணக்கம்.